செந்தில்வேலனும் டேவிட்சனும் தான் வண்டி பிடுங்கினது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துறைக்கு தலைவர் என்று சங்கர் ஜிவால் என்று ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அவர் நம்மை அழைத்து கண்டிப்பார் என்ற அச்சம் இருந்தால் செந்தில்வேலனோ டேவிட்சனோ இதை செய்வார்களா? இந்த கிடக்கிற அடுத்த மாதம் ரிட்டையர் போகிறான், யோ புடிங்க வண்டியா. இதுதான் நான் தொடக்கத்தில் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொன்னேன். அவர் இத்தனை ஆண்டு சர்வீஸ் போட்டவர், முப்பது வருடம் பணி முடித்திருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய ஒரே கவர்மெண்ட் சர்வெண்ட் ஒரே லட்சியம் நிம்மதியாக பென்ஷன் வாங்கிட்டு போகணும். அந்த பென்ஷனே போனால் போதுன்ற முடிவுக்கு அவர் வருகிறார் என்றால் எவ்வளவு அழுத்தத்தில் அவர் இருந்திருப்பார். அப்போ இந்த அளவுக்கு அவர் யார் புஷ் பண்ணது? நீங்கள் சொல்கிறீங்களே, அவர் வந்து ஒரு அந்த ஆஃபீஸ்க்கு ஏசி அரசாங்கம் கொடுக்கல, ஒரு ஏசி வச்சுட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஏசியை கொடுத்தா நான் ஏசியை வச்சிருக்கேன், நான் லஞ்சம் வாங்கி வா லஞ்சம் வாங்கி ஏசியை வாங்கிட்டேன் நிரூபிச்சிங்கன்னா நான் இங்கே தூக்கில் தொங்குறேன்னு சொல்கிறாரு. என்னயா நான் இந்த காவல்துறை அதிகாரிகளை பார்த்து கேட்குறேன், நீங்களா என்னயா அவ்வளோ யோக்கியமாயா? முந்நூற்றறுபது வண்டின்னு சொன்னேன்ல, முந்நூற்றறுபது வண்டிக்கு ஒரு வண்டிக்கு ரெண்டு டிரைவர், எழுநூறு காவலர்கள் டைஷாவில் மட்டும் ரெண்டு டிரைவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வண்டியில் அவங்க இருக்கணும். அப்போ டுவெல் ஹவர்ஸ்க்கு டியூட்டி மாற்றுவாங்க. எழுநூறு ஓட்டுநர்கள் டைஷாவில் மட்டும். அந்த எழுநூறு வாகனத்துக்கும் அரசு டீசல் போடுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.